வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் ஜெய்கீதா ரவி. தலைப்புச் செய்திகள். விஸ்வகர்மா திட்டம் கைவினைஞர்களின் திறனை ஊக்குவித்து பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஊரக பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேளாண் பணிகள் நவீனப்படுத்தப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணாக்கருக்கு கல்வி உதவித்தொகை உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய வெளிநாடுகளுக்கு இந்திய ரயில்வே உணவு சுற்றுலா கழகத்தின் சார்பில் விமான சுற்றுலா விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் 92 ரன்னுக்கு 6 விக்கெட்டை இழந்து தடுமாறி வருகிறது. இனி விரிவான செய்திகள். விஸ்வகர்மா திட்டம் கைவினைஞர்களின் திறனை ஊக்குவித்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரதமர் மகாராஷ்டிர மாநிலம் வார்தாவில் விஸ்வகர்மா திட்ட பயனாளிகளுக்கு கடனுதவி மற்றும் சான்றிதழ்களை வழங்கி இன்று உரையாற்றுகையில், உலக அளவில் நம் நாட்டின் ஜவுளி தொழிற்சாலை முன்னோடியாக திகழ்வதற்கான நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த திட்டத்தின் மூலம் எண்ணற்ற கைவினைஞர்கள் பயனடைந்துள்ளதாக எடுத்துரைத்தார். இந்திய ஜவுளித்துறை பிரிவில் 1000 ஆண்டுகளின் பழம்பெருமையை மீட்டெடுப்பதே அரசின் இலக்கு என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக நாளை அமெரிக்கா புறப்படுகிறார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக வில்மிங்டனில் நடைபெறும் 4வது வருடாந்திர குவாட் தலைவர்கள் உச்சிமாநாட்டில் அவர் பங்கேற்கிறார். அடுத்த ஆண்டிற்கான குவாட் உச்சிமாநாட்டை இந்தியா ஏற்று நடத்த உள்ள நிலையில் பிரதமர் இதில் பங்கேற்பது முக்கியத்துவம் பெறுகிறது. நியூயார்க்கில் நாளை மறுநாள் இந்திய வம்சாவளியினரிடையே உரையாற்றும் பிரதமர் வரும் 23ஆம் தேதி ஐநா சபையில் எதிர்காலம் குறித்த உச்சிமாநாட்டில் கலந்து கொள்கிறார். பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் இந்த உச்சி மாநாடு சிறந்த எதிர்காலத்திற்கான பல்முனை தீர்வுகள் என்ற கருப்பொருளில் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது பிரதமர் பல்வேறு உலக தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதோடு பரஸ்பர நலன் சார்ந்த விஷயங்கள் குறித்தும் விவாதிக்க உள்ளார். ஊரக பொருளாதாரத்தை வலுப்படுத்த தொடக்க வேளாண் பணிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்பது குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ராஞ்சியில் தேசிய வேளாண் நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களில் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கும் வகையில் குப்பைகளை வளமாக மாற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அழகு சாதனங்கள் மற்றும் மருந்து தொழிற்சாலைகளில் ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் கண்டறியப்படுவதன் அவசியத்தையும் குடியரசுத் தலைவர் வலியுறுத்தினார். நாட்டின் பிசின் மற்றும் பசை உற்பத்தியில் 55% ஜார்க்கண்டிலிருந்து பெறப்படுவதாக எடுத்துரைத்த அவர், பழங்குடியின மக்களுக்கு இது வாழ்வாதாரமாக திகழ்கிறது என்றார்.
நாட்டில் இன்னும் 2 ஆண்டுகளில் நக்சல் தீவிரவாதத்தை வேரோடு களைய அரசு உறுதி பூண்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த 55 பேருடன் இன்று கலந்துரையாடிய அமைச்சர் பஸ்தார் பகுதியை தவிர நாட்டின் ஏனைய பகுதிகளில் நக்சல் தீவிரவாதம் அகற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். வன்முறையை கைவிட்டு சரணடைய தீவிரவாதிகளுக்கு அழைப்பு விடுத்த அமைச்சர் தமது கோரிக்கையை ஏற்காவிட்டால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை விரைவில் தொடங்கப்படும் என எச்சரித்தார். நாட்டின் புதிய குற்றவியல் சட்டங்களை உள்வாங்கி குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு பதிலாக குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் தேசிய காவலர் அகாடமியில் இந்திய காவல்துறை அதிகாரிகள் பயிற்சி நிறைவு விழாவில் இன்று உரையாற்றிய அவர், சைபர் குற்றங்கள் பெரும் சவாலாக உருவெடுத்துள்ள இத்தருணத்தில் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அவற்றை எதிர்கொள்வதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். காவலர்கள் செயல்முறையை வலுப்படுத்துவதற்காக சைபர் தடயவியல் ஆய்வகம், காவலர்கள் தொழில்நுட்ப இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு நவீன திட்டங்களை உள்துறை அமைச்சகம் செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டார். ககன்யான் விண்கலம் இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்ணில் செலுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சந்திரயான் 4 திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சில மாதங்களில் தொடங்கப்படும் என்றார். திருப்பதி கோவில் லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்புகள் இடம்பெற்றதாக கூறப்படுவது குறித்து மத்திய உணவு அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி கவலை வெளியிட்டுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுகுறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றார். திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் விநியோகிக்கப்படும் லட்டுகளில் சேர்க்கப்படும் நெய்யில் விலங்கு கொழுப்பு உள்ளதாக தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் கால்நடை ஆய்வக ஆராய்ச்சியில் வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணாக்கருக்கு கல்வி உதவித்தொகையை 2 மடங்காக உயர்த்தி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார். இதன்படி தொடக்கப்பள்ளி மாற்றுத்திறனாளி மாணாக்கருக்கு உதவித்தொகை 2000 ரூபாயாகவும், நடுநிலைப்பள்ளி மாணாக்கருக்கு 6000 ரூபாயாகவும், 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாற்றுத்திறனாளி மாணாக்கருக்கான உதவித்தொகை 8000 ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என்றார். கல்லூரி பட்டப்படிப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகை 12,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார்.
சென்னை நதிகள் சீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் கூவம், அடையாறு, கொசஸ்தலை ஆறுகள் சீரமைப்பு பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மாநில அமைச்சர்கள் திரு மா சுப்பிரமணியன், திரு தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இந்திய ரயில்வே உணவு சுற்றுலா கழகத்தின் சார்பில் சென்னை, திருச்சியிலிருந்து நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு விமான சுற்றுலாவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அதன் தென்மண்டல பொது மேலாளர் திரு கே ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ராஜஸ்தான், காஷ்மீர், தரம்சாலா, அமிர்த்சரஸ், ஷீரடி, கேங்டாக், டார்ஜிலிங், வைஷ்ணவ் தேவி திருக்கோவில் உள்ளிட்ட உள்நாட்டு சுற்றுப்பயணங்களுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். அதேபோல் ரயில் சுற்றுலா மூலம் காஷ்மீர், குல்மார்க், பஹல்காம், காசி, நேபாளம் பகுதிகளுக்கு மக்கள் அழைத்துச் செல்லப்படுவதாகவும் எடுத்துரைத்தார்.
சிங்கப்பூர், மலேசியாவுக்கு சென்று வர வருகிற நவம்பர் மாதம் 22ஆம் தேதி ரூபாய் 1,09,500 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு சுற்றுலா பயணங்களில் ராஜஸ்தான், காஷ்மீர், வைஷ்ணோ தேவி, ஷீரடி, டார்ஜிலிங், கேங்டாக் போன்ற சுற்றுலாக்கள் விமானம் மூலம் இயக்கப்பட உள்ளது. மேலும் ரயில் சுற்றுலாவாக வழக்கமாக செல்லக்கூடிய பயணிகள் ரயிலில் ஒரு சிறப்பு சுற்றுலா பெட்டி இணைக்கப்பட்டு அதன் மூலம் சுற்றுலா இயக்கப்படுகிறது.
கூட்டுறவு உள்ளாட்சி போன்ற மக்களுக்கான சேவை அமைப்புகளுக்கு ஒதுக்கப்படும் நிதிகளில் முறைகேடுகள் முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும் என்று மாநில நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான 24 கடைகளை இன்று திறந்து வைத்து பேசிய அவர், காட்பாடி காங்கேயநல்லூரிலிருந்து வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்கு பெற சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை குடியரசுத் தலைவர் உள்துறையின் பரிசீலனைக்கு அனுப்பியுள்ளதாக மாநில சட்ட அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மசோதா தொடர்பான உள்துறை அமைச்சகத்தின் கேள்விகளுக்கு உரிய பதில் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வன்முறை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட வருவாய்த்துறை அலுவலருக்கு பதவி உயர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் தெளிவுபடுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தூய்மையே சேவை நடைப்பயணம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சித்தலைவர் திருமதி சரயு இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தூய்மையே சேவை 2024 குறித்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளது. கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் என் குப்பை என் பொறுப்பு, பிளாஸ்டிக்கை ஒழிப்போம் உள்ளிட்ட பதாகைகளை சுமந்தபடி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி. ராஜா.
காஞ்சிபுரம் மாவட்ட கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி பண்டிகையையொட்டி 1.5 கோடி ரூபாய் விற்பனை இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இதன் மேலாளர் திரு பெருமாள் தெரிவித்துள்ளார்.
இந்த வருடம் 1,15,00,000க்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. புதிய புதிய வண்ணங்களில் சாப் சில்க் காஞ்சிபுரம் பட்டுப்புடவைகள், ஆரணி பட்டுப்புடவைகள், திருபுவனம் பட்டுப்புடவைகள், படுக்கை விரிப்புகள், ரெடிமேட் சட்டைகள், போர்வை ரகங்கள் அனைத்தும் குவிந்துள்ளன.
சென்னை சேப்பாக்கத்தில் இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் 7 விக்கெட் இழப்பிற்கு 96 ரன்னுடன் தடுமாறி வருகிறது. முன்னதாக 6 விக்கெட் இழப்பிற்கு 339 ரன் என்ற நேற்றைய முதல் இன்னிங்ஸ் ஸ்கோருடன் ஆட்டத்தை தொடர்ந்த இந்தியா 376 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விஸ்வகர்மா திட்டம் கைவினைஞர்களின் திறனை ஊக்குவித்து பொருளாதார வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஊரக பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேளாண் பணிகள் நவீனப்படுத்தப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணாக்கருக்கு கல்வி உதவித்தொகை உயர்த்தப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா ஆகிய வெளிநாடுகளுக்கு இந்திய ரயில்வே உணவு சுற்றுலா கழகத்தின் சார்பில் விமான சுற்றுலா விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் தனது முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் 100 ரன்னுக்கு 7 விக்கெட்டை இழந்து தடுமாறி வருகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.